வணக்கம். ஒரு முக்கியமான கேள்வி. உங்க தலைவிதிய உங்களால மாத்தி எழுத முடியுமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. என் ஜாதகமே சரியில்ல, என் நேரம் அப்படி,
என் குடும்பத்துல எல்லாருக்கும் இதே வியாதி தான்.
ஆமா, இந்த மாதிரி வார்த்தைகளை நாம சொல்லாத நாளே இல்ல. இது ஏதோ சாதாரண புலம்பல் இல்ல. நம்ம மனசுல ரொம்ப ஆழமா வேரூனி போன ஒரு நம்பிக்கை இல்லையா?
நிச்சயமா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ரெண்டு வெவ்வேறு உலகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே இல்லாத மாதிரி தோணும். ஆனா ரெண்டுமே இதே விஷயத்தை தான் சொல்லிட்டு இருந்துச்சு.
என்னென்ன அது?
ஒண்ணு நம்ம ஜோதிடம், பல்லாயிரம் வருஷ பழமையானது. உங்க பிறப்பு நேரத்தை வச்சு வரையப்படுற அந்த ராசி கட்டம், அது ஒரு நிரந்தரமான அச்சு.
அத மாத்தவே முடியாதுன்னு ஒரு நம்பிக்கை.
கரெக்ட். இன்னொன்னு நவீன அறிவியல்,
நம்மளோட டிஎன்ஏ, நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து வர்ற மரபணு.
அதேதான். அதுவும் ஒரு நிரந்தரமான ப்ளூ பிரிண்ட். அதுல என்ன எழுதியிருக்கோ அது நடந்தே தீரும் தான் விஞ்ஞானிகளும் சமீப காலம் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஒன்னு மானத்துல இருக்கு, இன்னொன்னு செல்லுக்குள்ள இருக்கு. ஆனா ரெண்டுமே ஒரு ஃபிக்ஸ்ட்.
ஆமா, ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி, மாத்த முடியாதுன்னு ஒரு எண்ணம்.
ஆனா இப்போ இந்த ரெண்டு நம்பிக்கைகளையும் ஒரே நேரத்துல கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை நடந்திருக்கு.
ஆமா, 2024-ஆம் வருஷம் மருத்துவத்துக்காக கொடுக்கப்பட்ட நோபல் பரிசு.
Victor Ambros, Gary Ruvkun அவங்க கண்டுபிடிப்பு
microRNA, ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இது நம்ம விதியை பத்தின மொத்த பார்வையுமே மாத்த போகுது.
ஆமா, இன்னைக்கு நாம இதை தான் ஆழமா அலச போறோம். இந்த புதிய அறிவியல் கண்டுபிடிப்பு நம்ம தலைவிதிய பத்தி நிஜமாவே என்ன சொல்லுது?
அதுக்கும் நம்ம சித்தர்களோட விதிய மதியால் வெல்லலாம்ங்கிற ஞானத்துக்கும் என்ன ஆச்சரியமான தொடர்பு இருக்கு.
வாங்க உள்ள போலாம். சரி, இந்த விஷயத்த ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க நம்ம உடம்ப ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்னு வச்சுக்கலாமா?
அருமையான உருவகம்.
நீங்க, நான், நம்மள கேக்குற ஒவ்வொருத்தரும் ஒரு பயாலஜிக்கல் கம்ப்யூட்டர்.
கரெக்ட். அப்போ ஒவ்வொரு கம்ப்யூட்டருக்கும் ரெண்டு முக்கியமான பாகம் இருக்கும். ஒன்னு ஹார்ட்வேர், இன்னொன்னு சாஃப்ட்வேர்.
நம்ம உடம்புல எது ஹார்ட்வேர்?
நம்மளோட டிஎன்ஏ, அதுதான் அந்த ஹார்ட்வேர். நம்மளோட அடிப்படை கட்டமைப்பு, கண்ணோட நிறம், முடியோட வகை.
நமக்கு என்ன மாதிரியான நோய்கள் வர்றதுக்கு சாத்தியம் இருக்குங்கிற வரைக்கும் எல்லாமே அதுல தான் இருக்கா?
ஆமா, எல்லா தகவலும் இந்த ஹார்ட்வேர்ல தான் பொறிக்கப்பட்டிருக்கு. ஜோதிட மொழியில சொல்லணும்னா இதுதான் உங்க ஜாதக கட்டம், உங்க ஹார்ட்வேர்.
அப்போ இந்த ஹார்ட்வேரை நம்மால மாத்த முடியாதா? எனக்கு கிடைச்ச இந்த கம்ப்யூட்டர்ல ஒரு ஹார்ட்வேர் கோளாறு இருந்தா நான் அதை ஏத்துக்கிட்டு தான் இருக்கணுமா? விஞ்ஞானிகள் அப்படிதானே சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, அப்படிதான் ரொம்ப காலமா சொல்லிட்டு இருந்தாங்க. சென்ட்ரல் டாக்மா ஆஃப் பயாலஜின்னு ஒன்னு இருக்கு. அதாவது டிஎன்ஏல இருந்து ஒரு மெசேஜ் போகும்.
அது ஒரு வழிப்பாதை மாதிரி.
ஆமா, டிஎன்ஏ என்ன சொல்லுதோ அத உடல் கேக்கும். இதுதான் விதி, இத மாத்த முடியாதுன்னு நினைச்சோம். ஆனா இங்கதான் அந்த நோபல் பரிசு வாங்கின microRNA உள்ள வருது.
நம்ம கம்ப்யூட்டரோட சாஃப்ட்வேர்.
அதேதான், இதுதான் நம்ம கம்ப்யூட்டரோட சாஃப்ட்வேர்.
ஓகே, இங்கதான் விஷயம் சுவாரஸ்யமா மாறுது. அந்த சாஃப்ட்வேர் அப்படி என்ன பண்ணும்?
அதுதான் மேஜிக். இந்த microRNA ஒரு சின்ன ஆர்என்ஏ துணுக்கு தான். ஆனா அதுக்கு ஒரு அபாரமான சக்தி இருக்கு.
என்ன சக்தி?
அந்த ஒரு வழி பாதையில குறுக்க புகுந்து டிஎன்ஏ அனுப்புன ஒரு செய்திய, ஹே, நீ இந்த வேலையை செய்யாத, அமைதியா இருன்னு சொல்லி அதை பிளாக் பண்ண முடியும்.
நிஜமாவா?
ஆமா. அதாவது உங்க ஹார்ட்வேர்ல ஒரு வைரஸ் ப்ரோக்ராம், உதாரணத்துக்கு கேன்சர் வர வைக்கிற ஒரு மரபணு
அப்படி ஒண்ணு இருந்தாலும்
இந்த சாஃப்ட்வேர் நினைச்சா அந்த வைரஸ் ப்ரோக்ராம ரன் ஆகவே விடாம தடுத்து நிறுத்த முடியும்.
ஒரு நிமிஷம், நான் சரியா புரிஞ்சுக்கிறேனான்னு பாக்குறேன். என் டிஎன்ஏல, என் ஹார்ட்வேர்ல உனக்கு 40 வயசுல சக்கரை நோய் வரும்னு ஒரு கோடு எழுதியிருந்தாலும், என் உடம்புக்குள்ளேயே இருக்கிற மைக்ரோ ஆர்என்ஏங்கிற சாஃப்ட்வேர் அந்த கோடு வேலை செய்யறதுக்கு முன்னாடி அதை மியூட் பண்ணிட முடியும்னு சொல்றீங்களா?
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அது வெறும் மியூட் பண்றது மட்டும் இல்ல, சில சமயம் அந்த செய்தியை அழிக்கக்கூடிய சக்தி கூட அதுக்கு இருக்கு.
அடையப்பா!
அதனால தான் இது ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்பு. உங்க விதி உங்க டிஎன்ஏல எழுதப்பட்டிருந்தாலும் அதை செயல்படுத்தலாமா வேண்டாமாங்கிற கண்ட்ரோல் உங்க சாஃப்ட்வேர் கிட்ட இருக்கு.
இது கேட்கவே ஏதோ ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் பாக்குற மாதிரி இருக்கு. நம்ம உடம்புக்குள்ளேயே நம்ம விதியை மாத்தி எழுதுற ஒரு மேஜிக் பேனா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா.
ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மேஜிக் பேனாங்கிற யோசனை நமக்கு ஒன்னும் புதுசு இல்லையே. நம்ம சித்தர்கள் இத பத்தி பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பேசிட்டாங்களே.
நிச்சயமா. இங்கதான் நவீன அறிவியலும் மெய்ஞானமும் கைகோர்க்குது. சித்தர்களோட ரொம்ப பிரபலமான வாக்கியம் என்ன?
விதியை மதியால் வெல்லலாம்.
கரெக்ட். இது ஏதோ ஒரு மோட்டிவேஷனல் கோட் இல்ல, அது ஒரு ஆழமான அறிவியல் சூத்திரம். இதுல ரெண்டு வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்னு ஊழ், இன்னொன்னு ஆழ்வினை.
ஊழ்னா விதி, கர்மா, நம்ம பிறக்கும் போதே கொண்டு வர்றது.
ஆமா,
ஆழ்வினைனா நம்ம முயற்சி, நம்ம அறிவு, நம்ம செயல். சரியா?
அதேதான். இப்போ இத நம்ம கம்ப்யூட்டர் உருவகத்தோட பொருத்தி பாருங்க. ஊழுங்கிறது தான் நம்ம டிஎன்ஏ, நம்ம ஹார்ட்வேர், நமக்கு கொடுக்கப்பட்டது.
நம்ம கண்ட்ரோல்ல இல்லாதது.
ஆமா. ஆனா ஆழ்வினை அல்லது மதிங்கிறது தான் அந்த microRNA, அந்த சாஃப்ட்வேர். நம்ம முயற்சி மூலமா, நம்ம வாழ்க்கை முறை மூலமா நாம இயக்குற ஒரு சக்தி.
அப்போ சித்தர்கள் உனக்கு கொடுக்கப்பட்ட ஹார்ட்வேர்ல குறை இருக்கலாம், ஆனா உன்னோட சாஃப்ட்வேரை வச்சு அதை நீ சரி பண்ணலாம்னு அன்னைக்கே சொல்லியிருக்காங்க.
அன்னைக்கே சொல்லிட்டாங்க. இதுக்கும் நம்ம வள்ளுவரே ஒரு அதிகாரப்பூர்வமான முத்திர குத்துறாரு இல்லையா? ஊழ்னு ஒரு அதிகாரமே வச்சு விதியோட வலிமையை பத்தி பேசின அதே வள்ளுவர்.
ஆமா, ஆழ்வினை உடைமை அதிகாரத்துல இத உடைக்கிறதுக்கான வழியையும் சொல்றார். அந்த ஒரு குறள் இருக்கு பாருங்க, ஒரு மிரட்டலான குறள்.
சொல்லுங்க.
ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவென்றி தாழாது உஞற்றுபவர்.
ஆஹா.
இதோட அர்த்தம், சோர்வில்லாம விடாம முயற்சி செய்யறவங்க தங்களுக்கு எதிரா வர்ற விதியே கூட தோற்கடிச்சு முதுகுல தட்டி அனுப்பி வைப்பாங்கன்னு சொல்றார்.
இப்போ இந்த குறளை மைக்ரோ ஆர்என்ஏ கண்ணோட்டத்துல பாருங்க. உழைவின்றி தாழாது உஞற்றுபவர்னா யாரு?
தன்னோட அறிவை பயன்படுத்தி உடலையும் மனசையும் சரியான வழியில இயக்குறவங்க.
கரெக்ட். அவங்க அப்படி செய்யும்போது அவங்க உடம்புக்குள்ள இருக்கிற மைக்ரோ ஆர்என்ஏ சாஃப்ட்வேர் ஆக்டிவேட் ஆகுது.
அது ஊழை, அதாவது டிஎன்ஏவில் இருக்கிற குறைபாடுகளை செயலிழக்க வைக்குது.
செயலிழக்க வைக்குது. விஞ்ஞானிகள் இன்னைக்கு ஜீன் ரெகுலேஷன் அல்லது எபிஜெனடிக்ஸ்னு சொல்றத வள்ளுவர் ரெண்டே வரியில ஒரு யூசர் மேனுவல் மாதிரி எழுதி வச்சுட்டு போயிருக்கார்.
கேட்கும் போதே மெய் சிலிர்க்குது. அப்படின்னா சித்தர்கள் சொன்ன பரிகாரம், காயகல்பம், யோகம்
இதெல்லாம் வெறும் நம்பிக்கைகள் இல்ல, அவங்க கண்டுபிடிச்ச ஜீன் ரெகுலேஷன் டெக்னிக்கல்கள்.
அது ஒரு அப்ளைட் சயின்ஸ்.
எக்ஸாக்ட்லி.
அதுதான் பாயிண்ட். சரி, அப்போ ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வரோம். இந்த சாஃப்ட்வேரை ஆக்டிவேட் பண்றது எப்படி? எனக்குள்ள இருக்கிற இந்த மேஜிக் பேனாவை நான் எப்படி பயன்படுத்துறது?
இதுக்கு சித்தர்கள் தெளிவான செய்முறைகள் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதுல ரெண்டு ரொம்ப முக்கியமானது. ஒன்னு வாசி யோகம், அதாவது மூச்சு பயிற்சி.
திருமூலர் தன்னோட திருமந்திரத்துல ரொம்ப நேரடியா சொல்றார். என்ன சொல்றார்?
காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறியதாமே.
அதாவது மூச்சு காற்றை கட்டுப்படுத்துற கணக்கு தெரிஞ்ச அறிவாளிக்கு யமனை உதைக்கிற குறி தெரிஞ்சிடும் சொல்றாரு. இது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட கூற்றா தெரியலையா?
அது ஒரு கவிதை நயம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் ரொம்ப ஆழமானது.
கூற்றை உதைப்பதுன்னா சாகாவரம் கிடையாது.
அப்போ
மரணத்துக்கு காரணமான நோய்களை, அதாவது நம்ம மரபணுவுல இருக்கிற மரணத்துக்கான விதிகளை ஜெயிக்கலாம்னு அர்த்தம்.
இதுக்கு அறிவியல் பூர்வமா ஆதாரம் இருக்கா?
இப்போதைய ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, நாம ஆழ்ந்து நிதானமா மூச்சு விடும்போது, அதாவது டீப் பிரீத்திங் மெடிடேஷன் பண்ணும்போது நம்ம உடல்ல கார்டிசால் மாதிரி மன அழுத்த ஹார்மோன்கள் குறையுது. இந்த ரசாயன மாற்றம் நம்ம உடல்ல இருக்கிற நன்மை செய்யற மைக்ரோ ஆர்என்ஏக்களை தூண்டி விடுது.
ஓ.
இந்த மைக்ரோ ஆர்என்ஏக்கள் கேன்சர் செல்கள் மாதிரி கெட்ட செல்களோட வளர்ச்சியை தடுக்கிற மரபணுக்களை ஆன் பண்ணுது, தேவையில்லாத மரபணுக்களை ஆஃப் பண்ணுது. அப்போ நம்ம ஒவ்வொரு மூச்சும் நம்ம மரபணுக்களுக்கு நாம அனுப்புற ஒரு கமாண்ட் மாதிரி.
ஒரு கமாண்ட், ஆமா.
மூச்சு பயிற்சிங்கிறது வெறும் மன அமைதிக்காக இல்ல, அது ஒரு செல்லுலார் லெவல் ப்ரோக்ராமிங்.
சரி, ரெண்டாவது வழி என்ன?
ரெண்டாவது மூலிகை ரகசியம். நம்ம பாட்டி வைத்தியத்துல ஏன் எல்லாத்துக்கும் மஞ்சள், துளசி, வில்வம், வேப்பலைன்னு சொல்றாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
அதுக்குள்ள இவ்ளோ விஷயம் இருக்கா?
அது வெறும் இலை தழைகள் இல்ல. விஞ்ஞான மொழியில சொன்னா அவை நேச்சுரல் மைக்ரோ ஆர்என்ஏ மாடுலேட்டர்ஸ்.
இயற்கையான மைக்ரோ ஆர்என்ஏ கட்டுப்படுத்திகள்.
கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. உதாரணத்துக்கு மஞ்சள் எடுத்துக்கலாம். அதுல குர்குமின்னு ஒரு ரசாயனம் இருக்கு.
சரி.
இந்த குர்குமின் ஒரு உளவு பார்ப்பவர் மாதிரி நம்ம செல்லுக்குள்ள போய் உடல்ல அழற்சிய, அதாவது இன்ஃப்ளமேஷனை உண்டாக்குற ஒரு மரபணு செய்திய ஒரு குறிப்பிட்ட மைக்ரோ ஆர்என்ஏ கண்டுபிடிச்சு இந்த செய்தியை உடனே நிறுத்துன்னு கட்டளையிடுது.
அதனாலதான் காயம் பட்டா மஞ்சள் தடவுறோம், சளி பிடிச்சா மஞ்சள் பால் குடிக்கிறோம்.
ஆமா, நம்ம பாட்டிங்க மைக்ரோ ஆர்என்ஏங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. ஆனா அதோட செயல்பாட்டை முழுசா புரிஞ்சு வச்சிருந்தாங்க.
அவங்க கொடுத்த மூலிகைகள் நம்ம உடலோட சாஃப்ட்வேரை சரி செய்யற சாஃப்ட்வேர் பேட்சஸ்.
வாவ், இது ஒரு முற்றிலும் புதிய பார்வை. சரி, இப்போ நம்மை கேக்குற ஒவ்வொருத்தர் மனசுலயும் ஒரு முக்கியமான, ஒருவேளை கொஞ்சம் பயமான கேள்வி எழும்.
என்ன கேள்வி?
நான் இதையெல்லாம் செய்யல, நான் யோகா பண்ணல, என் சாப்பாட்டு முறைய மாத்திக்கல, நான் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வாழ்றேன், அப்போ என்ன நடக்கும்? என் ஜாதகத்துல இல்ல என் டிஎன்ஏல என்ன எழுதியிருக்கோ அது அப்படியே பழுத்து விடுமா?
இதுக்கு பதில் கொஞ்சம் நேரமா இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மை. ஆம்.
ஆமா.
ஆம். நீங்க எதுவும் செய்யாம எந்த முயற்சியும் எடுக்காம இருந்தா உங்க டிஎன்ஏவில் எழுதப்பட்ட விதி உங்களை முழுமையா ஆக்கிரமிச்சிடும். அதுதான் டிஃபால்ட் செட்டிங்.
டிஃபால்ட் செட்டிங், புது ஃபோன் வாங்கும் போது இருக்குமே அதுவா?
அதேதான். நீங்க ஒரு புது ஃபோன் வாங்குறீங்க, அதுல கம்பெனி செட் பண்ணின ரிங்டோன், வால்பேப்பர் எல்லாம் இருக்கும். நீங்க அதை மாத்த எந்த முயற்சியும் எடுக்கலன்னா என்ன ஆகும்?
காலம் பூரா அந்த ஃபோன் அதே ரிங்டோன்ல தான் ஒலிக்கும்.
அதே மாதிரி தான் நம்ம உடலும். உங்க பரம்பரையில சர்க்கரை நோய் வர்றதுக்கான சாத்தியம், அதாவது ஜெனட்டிக் ப்ரெடிஸ்போசிஷன், உங்க டிஎன்ஏல ஒரு டிஃபால்ட் செட்டிங்கா இருக்குன்னு வச்சுப்போம்.
சரி.
நீங்க அதை மாத்துறதுக்கு எந்த ஒரு எதிர் முயற்சியும், அதாவது சரியான உணவு, உடற்பயிற்சின்னு எந்த கவுண்டர் ஆக்ஷனும் எடுக்காத போது அந்த டிஃபால்ட் செட்டிங் அப்படியே ரன் ஆக ஆரம்பிச்சிடும்.
அப்போ நாம எதுவும் செய்யாம இருக்கிறது நம்ம மரபணுவில் உள்ள அந்த குறைக்கு நாம குடுக்கிற ஒரு மௌன சம்மதம் மாதிரி.
கரெக்ட். உங்க செயலற்ற தன்மை அந்த நோய்க்கு நீங்க கொடுக்கிற அனுமதி.
நம்ம சும்மா இருக்கிறது ஒரு சம்மதமா மாறுதுங்கிறது ஒரு பயங்கரமான யோசனை. இதுக்கு வேற ஏதாவது உருவகம் இருக்கா?
இருக்கு. ஜோதிட மொழியிலேயே சொல்லணும்னா நீரோட்டத்தில் மிதக்கும் படகு உருவகம். விதிங்கிறது ஒரு வேகமான நீரோட்டம்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே.
மதி, அதாவது நம்ம முயற்சி, அந்த படகோட துடுப்பு. நீங்க துடுப்பை பயன்படுத்தி கஷ்டப்பட்டு படகை ஓட்டுனா நீங்க விரும்பும் திசைக்கு போகலாம். நீரோட்டத்தோட திசையே கூட மாத்தலாம்.
ஆனா நான் துடுப்பு போடாம விதி என்னை எங்க கொண்டு போகுதோ அங்க போகட்டும்னு படகுல சும்மா படுத்துக்கிட்டா?
அப்போ அந்த நதி, அதாவது விதி, உங்களை எங்க இழுத்துட்டு போதோ அங்கதான் போக முடியும். அது ஒரு நீர்வீழ்ச்சியில கொண்டு போய் தள்ளலாம், இல்ல ஒரு பாறையில மோத விடலாம்.
கண்ட்ரோல் நம்மகிட்ட இருக்காது.
உங்ககிட்ட இருக்காது, நதிக்கிட்ட இருக்கும். முயற்சி செய்யாத வரைக்கும் விதி தான் எஜமான்.
நீங்க சொல்றது ஒரு வகையில இயற்பியல் விதி மாதிரி கூட கேக்குது. நியூட்டனோட முதல் விதி, லா ஆஃப் இனர்ஷியா. நம்ம முயற்சிங்கிற விசைய நாம அது மேல பிரயோகிக்கும் போதுதான் அதோட பாதம் மாறுது. நாம தான் அந்த வெளிப்புற விசை.
மிக சரியான இணைப்பு. நாம தான் அந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ். அந்த விசை செயல்படாத வர பழைய விதி தான் தொடர்ந்து நடக்கும்.
அப்போ இந்த மொத்த உரையாடலோட மையச் செய்தியை நாம தொகுக்கலாம்னு நினைக்கிறேன். உங்க ஜாதகமோ அல்லது உங்க மரபணு அறிக்கையோ ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கிடையாது.
அது ஒரு வெர்டிக்ட் இல்ல.
அது வெறும் ஒரு வானிலை அறிக்கை அல்லது ஒரு எச்சரிக்கை மணி மட்டும்தான்.
கரெக்டா சொன்னீங்க.
மழை வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா கொடை எடுத்துட்டு போறவனுக்கு அது வெறும் எச்சரிக்கை. அதெல்லாம் வராதுன்னு சும்மா போறவனுக்கு தான் அது அவனை நினைக்கிற தீர்ப்பா மாறுது.
முயற்சி செய்யறவனுக்கு அது ஒரு வாய்ப்பு. சோம்பேறியா இருப்பவனுக்கு தான் அது ஒரு சாபம்.
ஆமா, இந்த 2024 நோபல் பரிசு நமக்கு ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு.
என்னது?
வானத்துல கிரகங்கள் சுத்தினாலும் உங்க உடலுக்குள்ள கோடிக்கணக்கான செல்கள் சுத்திட்டு இருக்கு. அந்த செல்களுக்குள்ள இருக்கிற microRNA என்ற அந்த அற்புத சாவியை பயன்படுத்தி உங்க உடலுங்கிற கோவிலோட விதிய நீங்களே மாத்தி எழுத முடியும்.
இனிமேல் என் விதி இப்படின்னு சொல்லி தப்பிக்கிறதுக்கு வழியே இல்ல.
வழியே இல்ல. உங்க கையில ஒரு சக்தி வாய்ந்த கருவி கொடுக்கப்பட்டிருக்கு. உங்க சுவாசம், உங்க உணவு, உங்க எண்ணங்கள், இது எல்லாமே அந்த கருவியை இயக்குற வழிமுறைகள். The choice is yours.
இறுதியா சொல்லணும்னா, விதி என்பது வானத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படுற ஒரு பொருள் இல்ல. அது உங்க ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் உற்பத்தி செய்யப்படுற ஒரு விஷயம்.
ஆமா.
அத ஆளும் சக்தி, அதை மாற்றி எழுதும் அதிகாரம் உங்கள் செயலில், உங்கள் மதியில் உள்ளது. இந்த உரையாடலை முடிக்கும் போது உங்களை சிந்திக்க வைக்க ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்க உடம்புல எந்த மரபணு மென்பொருளை, அதாவது எந்த microRNA சாஃப்ட்வேரை நீங்க இயக்க போறீங்கன்னு யோசிச்சீங்களா? நீங்க அடுத்து இழுக்க போற மூச்சு, அடுத்து சாப்பிட போற உணவு உங்க விதிய எப்படிப்பட்ட ஒரு கம்ப்யூட்டர் நிரலாக, ஒரு புரோகிராமாக எழுத போகிறது? யோசிச்சு பாருங்க.
சித்தர்களின் ஞானத்தையும் நவீன அறிவியலையும் இணைக்கும் இந்த பயணம் இத்துடன் முடிவதில்லை. இந்த தேடலில் எங்களோடு தொடர்ந்து பயணிக்க மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கான அடுத்த அரிய ரகசியம் இதோ திரையில் காத்திருக்கிறது. கிளிக் செய்து அந்த உண்மையையும் அறிந்து கொள்ளுங்கள். நன்றியூத்.